ஹலோ, எல்லாரும் வணக் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பெரிய காட்டுக்குள்ளே வந்திருக்கோம். போ இதுதான் பெரிய தாழங்காடு பார்த்துங்க. அந்த காட்டுக்குள்ளே தான் நம்ம இந்த பாருங்க, இந்த காடு பெரிய காடுங்க,
தாழம்பூ எங்கே பார்த்தீங்க?
பெரிய காடு,
வீடாக இருக்கிற மட்டும் பாம்பு இருக்குது.
பெரிய காடு இது தாழங்காடு பார்த்துங்க. இந்த காட்டுக்குள்ளே தான் நம்ம வந்திருக்கோம் இப்போ தாழம்பூ பறிக்க. இப்போ பாருங்கள் தாழம்பூ. ஆனால் பெரிய பெரிய பாம்பெல்லாம் கிடக்கும் இந்த தாழம்பூக்குள்ளே, தாழ செடிக்குள்ளே. ஏற்கனவே உங்களுக்கு வந்து நான் தாழ செடியை போட்டேன். அதில் ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, தாழம்பூனா எப்படி இருக்கும் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
அவ்வளோ வண்டி வாசம் இருக்குது.
அதுக்காண்டி இப்போ அவங்களுக்காண்டியும் ரொம்ப தேடி பிடிச்சி கஷ்டப்பட்டு தாழ இருக்கிற செடியை பார்த்து கண்டுபிடிச்சி இப்போ நம்ம தாழம்பூவை காட்ட போகிறோம். இப்போ எல்லோரும் பார்த்துக்குங்க. தாழம்பூ எத்தனை பேர் வச்சிங்க, எத்தனை பேர் பறிச்சிருக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுதான் தாழம்பூ. சிவனுக்கு ஏற்காத பூ தாழம்பூ. ஒரே ஒரு நாள் மட்டும், சிவராத்திரி மட்டும்தான் வச்சு சாமி கும்பிடணுமா அந்த தாழம்பூவை. இதான் தாழம்பூ பார்த்துங்க. இதான் ஒரு தாழம்பூ. இதான் பார்த்துங்க தாழம்பூ. ஆனால் இது நல்லா செம்மனா நல்லா வாசனையாக இருக்கும், செம்ம வாசனையாக இருக்குங்க இந்த தாழம்பூ. இதான் பூவு. ஒரு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க தாழம்பூனா எப்படி இருக்கும்னா, இதுதான் அந்த தாழம்பூ. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தாழம்பூ எடுத்துருக்குறேங்க. நாங்கள் இதுதாங்க தாழம்பூ நாங்கள் பறிச்சிருக்கிறோங்க. இதுதான் தாழம்பூ பறிச்சிருக்கிறோங்க.
ஆனால் கொஞ்சம் காஞ்சிடுச்சுன்னு சொல்லு.
கொஞ்சம் காஞ்சிடுச்சு. இதுதான் தாழம்பூ நாங்கள் எடுத்துருக்குறோங்க. தாழம்பூ பாருங்கள். வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.